வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல விலங்குகளிலிருந்து பெறப்படும் பொருள்கள் பற்றி பார்ப்போம். விலங்குகளிலிருந்து பெறப்படும் பொருட்கள். விலங்கினங்கள் நமக்கு கம்பளி, பட்டு, பால், தேன், இறைச்சி, தோல், முத்து, முட்டை, அரக்கு போன்ற பல வகைப்பட்ட பொருள்களை தருகின்றன. இவற்றில் சிலவற்றை காண்போம். கம்பளி. செம்மறியாடு, வெள்ளாடு மற்றும் லாமா என்ற ஒரு வகை கம்பளி ஆடுகளின் உடலிலிருந்து பெறப்படும் ரோமங்களிலிருந்தே கம்பளி தயாரிக்கப்படுகிறது. கம்பளி சட்டை, சால்வை, போர்வை, காலுறை, கையுறை போன்றவை இக்கம்பளியில் இருந்து தயாரிக்கப்படுகின்றன. இறைச்சி. செம்மறியாடு, வெள்ளாடு, பன்றி, கோழி, இறால், நண்டு, மீன் போன்றவற்றின் இறைச்சி உணவாக பயன்படுகின்றன. பட்டு. பட்டு புழுக்களிலிருந்து பட்டு இழை பெறப்படுகிறது. இவற்றிலிருந்து பட்டு ஆடைகள் தயாரிக்கப்படுகின்றன. தோல். ஆடு, மாடு போன்ற கால்நடை விலங்குகளின் தோலை பதப்படுத்தி பைகள், பணப்பைகள், காலணி, கைப்பெட்டி, இடைவார் போன்றவை தயாரிக்கப்படுகின்றன. முத்து. முத்துச் சிப்பிகளிலிருந்து விலை உயர்ந்த முத்து பெறப்படுகிறது. இவை பல்வேறு ஆபரணங்கள் செய்ய பயன்படுகின்றன. அரக்கு. அரக்கு பூச்சி சுரக்கும் ஒரு வகை பிசின் அரக்கு ஆகும். வர்ணங்கள், பெயிண்டுகள், வார்னிஷ்கள், அச்சுமை, அழகு பொருட்கள் போன்றவை தயாரிக்க இவை பயன்படுகின்றன. பால். பசு, எருமை, ஆடு போன்ற விலங்குகள் பால் தருகின்றன. தேன். தேனீக்கள் தேனை சேகரித்து தருகின்றன. தேன் மருந்துகள் சில தயாரிப்பதற்கும் உணவாகவும் பயன்படுகிறது. முட்டை. வீடுகளில் வளர்க்கப்படும் பறவை இனங்களான கோழி, வாத்து, வான்கோழி ஆகியன முட்டைகளை தருகின்றன. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.